800 2005, ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. கேட்குற ப்ரைஸ் 30,000 சொல்கிறாருன்னா ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். ப்ளஸ் கமிஷன் 30,000 சொல்கிறாரு. ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். 800 2005, ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. கேட்குற ப்ரைஸ் 30,000 சொல்கிறாருன்னா ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். ப்ளஸ் கமிஷன் 30,000 சொல்கிறாரு. ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். 800 2005, ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. கேட்குற ப்ரைஸ் 30,000 சொல்கிறாருன்னா ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். ப்ளஸ் கமிஷன் 30,000 சொல்கிறாரு. ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள்.